பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்ற முன்மொழிவை சம்பள நிர்ணய சபையில் முன்வைத்திருப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமையகமான சாமி பவனில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். மேலும் பல விடயங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசினால் தேயிலை, ரப்பர் உள்ளிட்ட பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்ற முன்மொழிவை சம்பள நிர்ணய சபையிடம் சமர்ப்பித்திருக்கின்றது. அது தவிர வேறு அது தவிர வரவு செலவு திட்ட கொடுப்பனவு, ஊழியர் சேமலாப நிதி மற்றும் ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதி என்பவை வழங்கப்பட வேண்டும் என்பதையும் அதில் வலியுறுத்தியிருக்கின்றோம். தற்போதுள்ள வாழ்க்கை செலவை அடிப்படையாக கொண்டு செய்துள்ள மதிப்பீட்டுக்கமைய ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அடிப்படை சம்பளம் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். எனவே சம்பள நிர்ணய சபை ஊடாக இதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்த சம்பளம் விரைவில் பெருந்தோட்ட மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்படும். அதற்கான வேலை திட்டத்தையே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆரம்பித்திருக்கிறது. எமது முன்மொழிவை அடிப்படையாக கொண்டு பெருந்தோட்ட கம்பெனிகளின் பிரதானிகள் சம்பள நிர்ணய சபைக்கு அழைக்கப்படுவார்கள். தொழிற்சங்கங்களும் இது குறித்து பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்கும். இந்த பேச்சுவார்த்தைகளில் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அடிப்படை சம்பளம் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அதில் அந்த தொகை வழங்கப்படும். மாறாக ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் வாக்கெடுப்பு மூலம் சம்பளம் தீர்மானிப்பு தீர்மானித்து வழங்கப்படும் என்பதாகவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய தலைவர் செந்தில் தொண்டமான் அவர்கள் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே போல இன்னும் ஒரு செய்தி ஒன்றையும் பார்க்கலாம். இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு செய்தி வெளியாக. அதுக்கு முன்பதாக நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் செந்தில் தொண்டமான் தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் இப்போது பார்க்கலாம், கேட்கலாம்.
சம்பள நிர்ணய சபைக்கு ஆயிரத்தி எழுநூறுவா அடிப்படை சம்பளம் வந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு தேயிலை மற்றும் ரப்பருக்கு வழங்கணும்னு சொல்லி முன்மொழியப்பட்டிருக்குது. அது போக வந்து பட்ஜெட்ரி அலவன்ஸும் இபிஎஃப் இடிஎஃப்பும் வந்து கேட்டிருக்கோம். பொதுவாக வந்து இன்றைக்கி இருக்க வாழ்வாதாரத்துக்கு ஏற்பபடி மக்கள் வாழ்வதற்கு அடிப்படையாக தேவையானது வந்து கணக்கீடு செய்யப்பட்டு ஆயிரத்தி எழுநூறுவா அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து அரசாங்கத்துக்கு வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். எதிர்வரும் காலத்தில் வந்து இது வந்து வேஜஸ் சம்பள நிர்ணய சபை ஊடாக தீர்மானிக்கப்பட்டு மக்களுக்கு இந்த சம்பளம் வந்து பெற்றுத்தரப்படுங்கிறது முழுமையாக அதுக்கான வேலை திட்டத்தை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆரம்பிச்சிருக்கும்.